ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஆல்மோஸ்ட் எல்லாருமே உங்கள் வீட்லேயும் பூஜை பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ண பூஜையை உங்களோட ஷேர் பண்ணிக்க தான் இந்த வீடியோ. முழு முதல் கடவுளான பிள்ளையாருக்கு இதுதான் பண்ணணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக ரூல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அவரை வந்து அவருடைய சிலைகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், எந்த உருவத்தில் வேணாலும் இருக்கும். ஸோ அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃபேமஸான செலிப்ரிட்டியோ இல்லை ஃபேமஸான மூவி கிரியேச்சரோ அதையும் வந்து சிலையில் வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ எந்த ஸ்வரூபத்தில் வழிபட்டாலுமே பிள்ளையார் வந்து நமக்கு எல்லா நன்மைகளையும் அள்ளி தருவாருங்கிறது மக்களோட நம்பிக்கை. முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல்ஸ் இல்லாமல் கலர் கலரான கெமிக்கல்ஸ் இன்க்ளூட் பண்ணாமல் செஞ்ச பிள்ளையார் சிலைகளை யூஸ் பண்ணுங்கள். ஸோ that நம்ம வந்து நம்மளோட என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கிறதுல நம்மளுக்கான பங்கை நம்ம செஞ்ச மாதிரியும் இருக்கும். அண்ட் பிள்ளையாரை வந்து வச்சு வழிபட்டதுக்கு அப்புறம் பிள்ளையாரை வந்து கரைக்கிறதுக்காக எய்தர் நம்ம வந்து ஏதாவது நதிக்கோ இல்லை ஏதாவது கிணத்துக்கோ கொண்டு போகிறது வழக்கம். இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க எங்கேயோ கொண்டு போயிட்டு எங்கேயாவது மரத்துக்கீழேயோ இல்லை கோவில்லையோ வைக்கிறத விட உங்கள் வீட்லேயே ஒரு டப்பில் பிள்ளையாரை கரைச்சிட்டு அந்த கரைஞ்ச கரைசலில் ஏதாவது விதையை நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா நாலு நாளில் அந்த விதை வந்து முளைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு தோட்டமே வச்சுருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் கும்பிட்ட கணேஷ் சதுர்த்தி சிலைகளை கரைச்சதை வச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்விரான்மெண்ட்டை பாதுகாத்ததாகவும் இருக்கும். அண்ட் நம்ம வீட்டில் ஒரு கார்டனும் உருவாகும். ப்ளஸ் நம்மளோட பிள்ளையார் நம்மளே வந்து கரைச்ச மாதிரியும் இருக்கும். கெமிக்கல்ஸ் அண்ட் கலர்ஸோட நிறைய சிலைகளை செஞ்சு அதை கொண்டு போய் ஏதோ ஒரு கடற்கரையில் தள்ளி விட்டு உடைச்சு இந்த மாதிரியெல்லாம் பிள்ளையாருடைய நிமஜ்ஜனத்தை பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக வீட்டிலையே பண்ணிக்கலாம். ஸோ எங்களால் முடிஞ்ச மாதிரி எங்களோட வீட்டு பிள்ளையாருக்கு நாங்கள் படையல் போட்டு கும்பிட்டுக்கோம். ஸோ நீங்களும் உங்களால் முடிஞ்ச அளவில் உங்கள் வீட்டு பிள்ளையாருக்கும் படையல் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி நம்ம எல்லாருக்கும் பல நன்மைகளை அள்ளி தரணும்னு வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ண தவறாதீங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க.